அனைவருக்கும் வணக்கம், நல்வாழ்த்துக்கள். இறைவனால் படைக்கப்பட்ட ஜீவராசிகளில் மானிட ஜென்மம் மட்டுமே முற்றிலுமாக வேறுபட்டு நிற்கிறது. நல்லவன் கெட்டவன் என இரண்டு பிரிவுகள். நல்லவன் எப்போதும் ஏழ்மை, வறுமை, கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நிம்மதியில்லாத வாழ்க்கை, இறைபக்தி, நல்லொழுக்கம், நீதி, நேர்மை, பயபக்தி, கருணை என்று இருந்தபோதிலும் அவன் வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் கழிக்க வேண்டும். எந்த தெய்வத்திடம் சென்று முறையிட்டு கெஞ்சி கூத்தாடினாலும் இறைவன் செவி சாய்ப்பதில்லை. திருப்பதி சென்று முடி காணிக்கை கொடு, வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் என்றும், திருப்பட்டூர் சென்று சாமி கும்பிடு, உன் தலையெழுத்தே திருத்தி எழுதப்படும் என்றும் பல பரிகாரங்கள் சொல்லி ஜோதிட சிகாமணிகள் பணத்தை கறந்து கொண்டு மேலும் சிக்கலில் தள்ளிவிடுவார்கள். திருவண்ணாமலை கிரிவல கிரிவர நடைபாதையில் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்தி தின்றுவிட்டு அங்கேயே படுத்து உறங்கும் வாழ்நி வாழ்வினை இறைவன் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். இதென்ன கொடுமை? காரணம்தான் என்ன? நவகிரகங்கள் மானிட ஜென்மங்களை ஆட்டி படைக்கிறது என்பது உண்மை. இருப்பினும் கிரகங்கள் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. பிறகு ஆம், அதுதான் அவன் முன்பிறவியில் செய்த பாப சுமைகள், கர்ம வினைகள் இந்த பிறவியில் அதை அனுபவிக்கச் செய்கிறது. தலைகீழாக நின்றாலும் இதை மாற்றிவிட முடியாது. எல்லாம் கடந்த யுகத்தோடு நின்று போய் விட்டது. இந்த கலியுகத்தில் தீர்வு காண முடியாதா என்றால், ஜீவன் முக்தர்கள் மகா புருஷர்களது ஜீவ சமாதி முன் சென்று விழுந்து வணங்கி கண்ணீர் விட்டால் தாக்கம் சற்றே குறையலாம். முடிந்தவர்கள் நல்ல தரம் வாய்ந்த இரத்தின கற்களை தேர்வு செய்து மோதிரமாக அணிந்து கொள்ளலாம். தற்காலத்தில் எங்கும் எதிலும் போலிகளின் ஆக்கிரமிப்பு வந்துவிட்டது. ஆகவே கவனத்துடன் செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக, ஜீவிதத்தில் உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் கஷ்டம் என்றால் என்ன என்றே அறியப்படாதவர்கள். நீதி, நேர்மை, நல்லொழுக்கம் போன்ற செயல்படில் செயல்களில் இருந்து முற்றிலும் வேறுபட்டு செல்வாக்கு, அதிகாரம், ஆணவம், செல்வ செழிப்பு, உல்லாச சுகபோக வாழ்க்கை வாழ்கிறார்கள். தயவு தாட்சண்யம் இல்லாமல் பிறர் சொத்துக்களை அபகரிக்கிறார்கள். எதிரி என்று நினைப்பவனை ஓட ஓட வெட்டி கொலை செய்வதும், இளம் பெண்களை கடத்தி சென்று பாலியல் வன்முறை கொடுமை செய்து கொல்வது போன்ற தீமைகளை செய்பவன் சுக போகங்களை அல்லவா அனுபவிக்கிறான். பணத்தை எப்படி செலவழிப்பது என்று தெரியாமல் குழம்புகிறானே. அவன் என்ன தீமைகள் செய்த போதிலும் அவன் சற்றும் தளரவில்லையே. Top ten, top hundred, top thousand என்ற நிலையில்தானே வாழ்கிறான். அரசியல் செல்வாக்கு, பெரும் தொழிலதிபர்கள் தொழிலதிபர்கள், சினிமாத்துறை நடிகர்கள் என்று உல்லாச வாழ்வு அல்லவா அவர்களை பின்தொடர்கிறது. இதன் காரணமும் அதே விதிதான். பூர்வ ஜென்மத்து புண்ணிய பலன்களே இப்போது அவரை வழி நடத்துகிறது. சரி, இப்போது அது இதை ஜாதகத்தில் எப்படி கண்டறிவது? பிறப்பு என்ன திதி என்று பார்க்கவும். பிறந்த திதி சதுர்த்தி சதுர்த்தியா? அப்போது நாலு முக்கிய ராசிகள் தனுசு, மீனம், மிதுனம், கன்னி இவைகள் சூன்ய ராசியில் போய் விடும். லக்னம், ராசி லக்னாதிபன், ராசிநாதன் இவை நான்கும் திதி சூன்ய ராசியில் சிக்கிக்கொண்டு விட்டால் ஜீவிதம் மேற்சொன்ன திருவண்ணாமலை கிரிவல நடைபாதை வாழ்வுதான். ஏதேனும் ஒன்று அதிபதிகள் தப்பிவிட்டது என்றால் ஓரளவு மிக சாதாரண சாதாரண ஜீவிதம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஊழ்வினை மிக மிக சக்தி வாய்ந்தது என்றால் அவரது பிறப்பு அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்றுதான் வரும். குபேர செல்வம், அரசியல் அதிகாரம், பெரும் தொழிலதிபர், கலைத்துறை நடிகர்கள், குருஜிமார்கள், மடாதிபதிகள் என்று எப்போதும் உல்லாச சுகபோக வாழ்க்கைதான். காரணம் பூர்வ ஜென்ம முன்பிறவியில் செய்த புண்ணிய மூட்டைகளே அவர்களுடன் சேர்ந்து இந்த உயர்நிலைக்கு கொண்டு போகிறது. இதில் கடவுள் இறைவன் தலையிடுவதில்லை. எல்லாம் அவரவர் முன்ஜென்ம கர்மவினை, இதுவே காரணம் என்று சொல்லி பதவி பதிவை நிறைவு செய்கிறேன். ஓம் ஸ்ரீ குரு சரணார வித்யாபியாம் நமக. Thank you.